ஜெபம் பலவீனர்களுக்கானதுதான் ஜெபம் என்று ஒரு சிலர் நினைக்கிறார்கள். அது உண்மைக்கு எவ்வளவு மாறானது. இந்த உலகத்திலேயே வாழ்ந்த மிக பலமான மனிதர் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறந்தது. அவர் மரிக்கிற தருவாயில் கடைசியாக செய்தது ஜெபம். பிதாவே, என்னுடைய ஆவியை உம்முடைய கரங்களில் ஒப்புவிக்கிறேன். அவருடைய பப்ளிக் மினிஸ்ட்ரியை துவங்கும் பொழுதும் முடிக்கிற பொழுதும் ஜெபத்தோடு துவங்கி ஜெபத்தோடு முடிக்கிறார். அதற்கு இடையில் அவருடைய வாழ்வு முழுவதும் ஜெபத்தால் நிரம்பி இருந்தது. ஒரு அறிவியல் விஞ்ஞானி இந்த உலகத்தின் இயற்கையின் தத்துவங்களுக்கு தன்னை அடிபணிவதனாலே, அர்ப்பணிப்பதினாலே புதிய காரியங்களை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறார். ஜெபமும் பலவீனமானவருக்காக அல்ல, பலமுள்ளவர்கள் மேலும் பலம் பெறுவதற்கு உதவுவதே ஜெபம்.